யாழில் வீடொன்றில் பட்டப்பகலில் துணிகர திருட்டு. டில்வின் சில்வாவால் கட்சி உறுப்பினர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை, சஜித் தரப்பு குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட பாரிய அசம்பாவிதம், தம்பதியினருக்கு நேர்ந்த நிலை. லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரிக்கு நேர்ந்த கதி. மாணவியின் நட்பால் ஏற்பட்ட மோதல், நால்வர் மருத்துவமனையில். நாய்க்கு கொடுத்த உணவு கெட்டுப் போனதால் தாயை தள்ளிவிட்ட மகன், நேர்ந்த துயரம். தலைமறைவான சந்தேக நபர், பொதுமக்களின் உதவியை நாடியுள்ள காவல்துறையினர். யாழ் பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து மர்ம நபர்கள் தாக்குதல். யாழ் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அரசடி வீதி பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் பகல் வேளையில் துணிகர திருட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வீட்டிலிருந்த எட்டு பவுன் நகைகள், இருநூறு கனேடியன் டாலர் மற்றும் முப்பத்தையாயிரம் ரூபாய் இலங்கை பணம் ஆகியன திருடப்பட்டுள்ளன. இச்சம்பவம் குறித்து சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பில் சாவகச்சேரி போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தனது அனுமதியின்றி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க கட்சி உறுப்பினர்களுக்கு தடை விதித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவை கலாநிதி என அடையாளப்படுத்திய நாடாளுமன்ற இணையதளத்தில் உள்ள பிழையான தகவல்கள் சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்கவின் அலுவலகத்தினால் வழங்கப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் இடம்பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் அரசாங்கத்தின் கூற்றுகள் நாடாளுமன்ற அதிகாரிகளை மையப்படுத்திய சதித்திட்டத்தை முன்வைத்துள்ளது. இதை அவர்கள் நாடாளுமன்ற அதிகாரிகளின் சதி என்று சித்தரிக்க முயன்றனர். ஆனால் அந்த ஆவணம் அவைத்தலைவர் அலுவலகத்தில் இருந்து வந்தது என்பது இப்போது தெளிவாகிறது. இப்போது என்ன சொல்வார்கள்? இந்த கண்டுபிடிப்புகள் தொடர்பிலான விடயத்தை தெளிவுபடுத்துமாறு அமைச்சர் நாணயக்காரவை அழைத்திருந்தேன். நீதியமைச்சர் தனது கோரிக்கைகளை நிராகரித்துள்ளார். அவருக்கு கருத்து தெரிவிக்க கட்சியின் அனுமதி தேவை. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தனது அனுமதியின்றி ஊடகங்கள் முன் தோன்ற கட்சி உறுப்பினர்களுக்கு தடை விதித்துள்ளார் என்றார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியொன்றில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் கணவனும் மனைவியும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்றைய தினம் மானிப்பாய் சண்டிலிப்பாய் சந்தியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அராலி பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் சண்டிலிப்பாய் சந்தி பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவ்வீதியால் வந்த இன்னொரு மோட்டார் சைக்கிள் அவர்கள் மீது மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது இருவரும் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேவேளை மற்றைய மோட்டார் சைக்கிளின் சாரதி மானிப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை தலைமையக போலீஸ் பிரிவின் சார்ஜென்ட் ஒருவர் முறைப்பாட்டாளரிடமிருந்து ஐயாயிரம் ரூபாவை லஞ்சமாக பெற்றபோது நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபரான சார்ஜென்ட் திருகோணமலை போலீஸ் தலைமையகத்தின் முறைப்பாடுகள் விசாரணை பிரிவில் கடமையாற்றியவராவார். தம்பலகமோ பகுதியைச் சேர்ந்த நபரொருவர் பணத்தகராறு தொடர்பில் திருகோணமலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டை விசாரித்து முறைப்பாட்டாளருக்கு தர வேண்டிய பணத்தை பெற்றுத்தர தேவையான ஏற்பாடுகளை செய்து தர முடியும் என கூறி அதற்காக ஐயாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக போலீஸ் சார்ஜென்ட் கோரியுள்ளார். இந்த நிலையில் போலீஸ் சார்ஜென்ட் லஞ்சம் பெற்றுக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உப்புவெளி போலீசில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தறை தெளிஞ்சவில் சந்தியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற மோதலில் பாடசாலை மாணவர் உட்பட நால்வர் காயமடைந்து மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சந்தியில் மாணவி ஒருவரிடம் நபரொருவர் பேசிக் கொண்டிருந்த போது அதனை கண்டு கோபமடைந்து அவரது மாமா உள்ளிட்ட சிலர் வந்து தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். தாக்குதலில் பதினைந்து வயது பாடசாலை மாணவர், இருபது வயதுடைய அவரது சகோதரி, முப்பது வயதுடைய செவித்திறன் குறைபாடுள்ள நபர் ஒருவரும் மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு வந்த ஒருவர் இருபது வயதுடைய யுவதியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இது தொடர்பில் மாலிம்பட போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்ட போதிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் மாத்தறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வீட்டில் வளர்க்கும் நாய்க்கு கொடுத்த உணவு கெட்டுப்போனதால் தாயாருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது மகன் தாயை தள்ளிவிட்டதால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த தாய் திங்கட்கிழமை உயிரிழந்துள்ளதாக ராகம போலீசார் தெரிவித்துள்ளனர். ராகம வல்பொல பிரதேசத்தைச் சேர்ந்த தீபா மாலகுமாரி விஜயசிங்க என்ற பெண்ணை உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் அந்த தாயின் மகன் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டில் வளர்க்கப்படும் நாய்க்கு கடந்த இருபதாம் திகதி கொடுக்கப்பட்ட உணவு கெட்டுப்போனது தொடர்பில் தாய்க்கும் மகனுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதனையடுத்து தாயை மகன் தள்ளிவிட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. படுகாயமடைந்த தாய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் தள்ளியதால் கீழே விழுந்த தாய் அதன் காரணமாக பல காயங்கள் ஏற்பட்டதால் தான் மரணம் ஏற்பட்டுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. அம்பாறை சம்மாந்துறை காவல்துறை பிரிவில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவங்கள் பலவற்றுடன் தொடர்புடையதாக குறிப்பிடப்படும் சந்தேக நபரை அடையாளம் காண உதவுமாறு பொதுமக்களை சம்மாந்துறை காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். சம்மாந்துறை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் அண்மை காலமாக மோட்டார் சைக்கிள்கள் அதிகம் கொள்ளையிடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் புலன் விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு பிரதான சந்தேக நபரை இனங்கண்டுள்ளனர். அத்துடன் பல்வேறு கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய குறித்த சந்தேக நபர் பற்றிய தகவல் தெரிந்தால் சம்மாந்துறை காவல் நிலையத்திற்கு தகவல் வழங்குமாறும் குறித்த விடயம் தொடர்பில் தகவல் தருபவரின் ரகசியம் பாதுகாக்கப்படும் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்மாந்துறை காவல் நிலையத்தின் பூஜ்ஜியம் ஆறு ஏழு இரண்டு இரண்டு ஆறு சைபர் இரண்டு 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 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு குறித்த சந்தேக நபர் பற்றிய தகவலை அறிவிக்குமாறு காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் புகுந்த இனந்தெரியாத இருவர் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான காரைநகர் சாலையின் சாரதி மற்றும் காப்பாளர் மீது தாக்குதலை நடாத்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். நேற்றைய தினம் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ் பேருந்து நிலையத்திற்குள் இனந்தெரியாத இருவர் ஹெல்மெட், கத்திரிக்கோள் மற்றும் சோடா போத்தல்களுடன் வந்துள்ளனர். இதன்போது காரைநகர் சாரதிக்கு அவரது தலையில் சோடா போத்தலால் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். அங்கு நின்ற காப்பாளர் ஏன் தாக்குதல் நடத்துகின்றீர்கள், இது தொடர்பாக காவல்துறைக்கு செல்லலாம் என கூறவே அவர் மீதும் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் இருவரும் காவல்துறைக்கு வருவதை பார்த்துவிட்டு பழக்கடைக்கு பின்னால் உள்ள வேலியால் தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து தாக்குதல் நடாத்தப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.